சுமார் நாலாயிரமை பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமி உருவாகியது. லாவா நிரம்பிய மேற்பரப்பில் எரிமலைகள் கத்தின. அந்த கடும் சூட்டில் மழை நீர் சேர்ந்து முதல் கடல்கள் பிறந்தன. அங்கேதான் உயிரின் முதல் வடிவங்கள், சிறிய உயிரணுக்கள் நீரில்.
இந்த நிலத்துக்கு வந்த உயிரினங்கள், அவற்றில் சில மெல்ல மெல்ல அறிவு வளர்த்தன. அந்த வளர்ச்சி பரிணாமம் என்று அழைக்கப்படுகிறது. அதில் மனிதன் மிக உயர்ந்த படியாக மாறினான்.
சுமார் அறுபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதனின் முன்னோர்கள் குரங்குகளைப் போன்றவர்கள். அவர்களில் ஒருவரான ஆஸ்ட்ரலோபிதிகஸ் முதன்முதலில் இரண்டு கால்களில் நடந்தவன். அதுவே மனித இனத்தின் தொடக்கம்.
இவர் ஹோமோ ஹாபிலிஸ், கல் கருவிகளை பயன்படுத்திய முதல் மனிதன். உணவுக்காக வேட்டையாட கற்றுக்கொண்டான். தன் கருவிகளை உருவாக்கி பயன்படுத்திய அறிவு மனிதனின் புத்திசாலித்தனத்தின் அடையாளம்.
அடுத்த பரிணாம ஹோமோ எரெக்டஸ். அவன் நிமிர்ந்து நடக்க கற்றான், நெருப்பை கண்டுபிடித்தான். இது மனிதனின் வாழ்க்கையில் ஒரு பெரிய புரட்சி. நெருப்பு அவனுக்கு பாதுகாப்பையும் உணவையும் அளித்தது. குழுவாக வேட்டையாடும் புத்தியும் ஒத்துழைப்பும் அவனுக்கே வந்தது. இந்த வேட்டை அவனுக்கு அடுத்த உணவும் அடுத்த
பின்னர் வந்தவர் Neanderthal. அவர் பனிக்காலத்தில் வாழ்ந்தனர். அவர் குடும்ப பாசம் கொண்டவர். இறந்தவர்களுக்கு மரியாதை கொடுத்தார். அது மனித உணர்வுகளின் தொடக்கம்.
ஒருகிருந்து நாம் அறிந்த மனிதன் ஹோமோ சேப்பியன்ஸ். அவன் மொழி உருவாக்கினான், கலை வளர்த்தான், சமூகத்தை உருவாக்கி நாகரிகத்தை கட்டமைத்தான். அவன் அறிவு, நினைவு, உணர்வு இவை அனைத்தும் அவனை வித்தியாசமாக்கின.
மனித இனம் ஒரே மூலத்திலிருந்து வந்தாலும் வளிமண்டலம், உணவு, சூழல் காரணமாக பல வகைகளாக மாறியது. ஆப்பிரிக்கா, ஆசியா, ஐரோப்பா ஒவ்வொரு இடத்திலும் மனிதர்கள் தனித்துவமான தோற்றமும் கலாசாரமும் பெற்றனர். அதால் ஆப்பிரிக்கா.
நம்பதின்று மனிதன் விண்வெளிக்கே சென்று விட்டான். ஆனால் அவன் ஆரம்பம் காட்டிலிருந்த அந்த குரங்கில்தான். மில்லியன் ஆண்டுகளின் பயணம், அறிவு, வளர்ச்சி இவை அனைத்தும் மனிதனை பிரபஞ்சத்தின் மிக அரிய உயிரினமாக்கின.
இது ஒரு நாமே சொல்லும் முட்டிச்சிருந்தாலே அது இந்த மாதிரி எல்லாமே போகிறது சொன்னால் ரொம்ப உடலை முட்டி விட்டதா?